அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போல தற்போது தை மாதம் பிறந்திருக்கு. இந்த தை மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவ கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதத்திற்கும் வந்து பலன்கள் வந்து வேறுபட்டு காணப்படும். தற்போது பிறந்திருக்கக்கூடிய இந்த தை மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா தை பிறந்தாலே ஒவ்வொருவருக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் நன்மைகள் அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போல நவ கிரகங்களினுடைய கிரக அமைப்பினுடைய காரணமாக பன்னிரெண்டு ராசிகளை பிறந்த பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில இந்த தை மாதம் ஏதேனும் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறதா, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, திருமண வாழ்க்கை எப்படி இருக்க, திருமணம் வந்து நடைபெறுமா அல்லது காலதாமதம் நீடிக்க பெறுமா, உங்களுடைய ஆரோக்கியம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் உருவாக போகிறது, கல்வி நிலை, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போல உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் காலதாமதமான இழுபறியாகிட்டு இருந்த இல்லை எதிரிகளால் தொல்லை கொடுத்து வந்திருந்த சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையப்பெற போகிறது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம் ரீதியாகவும் இல்லை வேறு ஏதேனும் காரணத்திற்காகவும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து வெற்றிகரமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு அடுக்கடுக்காக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைச்சது நினைச்சபடி நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கனவுகள் நினைவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. மொத்தத்தில் இந்த காலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலைகளை ஏற்படுத்த போகிறது. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் சின்ன சின்ன சறுக்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். அதனால் பெரிய அளவில் வந்து பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் நீங்கள் வரக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்களையும் உங்களுடைய திறமையின் காரணமாக எளிதாக அதை வந்து சமாளித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாகவும் ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலை காணப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடிவிற்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த போட்டி, நெருக்கடி இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலகவும் ஆரம்பிச்சிடும், குறையவும் ஆரம்பிச்சிடும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது செல்வாக்கு சற்று உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இழுபறியாக இருந்த வழக்கு அனைத்துமே முடிவிற்கு வருங்க. குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் முன்னேற்றமான பலன்களை தங்களுக்கு வழங்கப் போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். முடங்கி கிடந்த தொழில்களை இயங்க வைப்பார். தொழில லாபத்தையும் உண்டாக்க செய்வார், வரவையும் அதிகரிக்க செய்வார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய தொழில் வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து வருகின்றவர்களுக்கு அதற்குரிய வழிகளையும் வழங்க போகிறார். அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய பலத்தை அதிகரிப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கப்பெறுவாங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி விலக ஆரம்பிச்சிடுங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. தடைபட்டு இருந்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்பிருக்கு. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசு வழி முயற்சி வந்து வெற்றியாகுங்க. உறவுகள் ஆதரவால திட்டமிட்டிருந்த வேலை நடைபெற ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த உங்களுக்கு இந்த தை மாதம் லாபமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிச்சிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதிப்பு அதிகரித்து காணப்படும். இதுவரைக்கும் நீங்க சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலகும். அதே மாதிரி ஜீவனஸ்தானத்துல சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலையை மாற்ற செய்யும். அதே சமயம் மற்றொரு புறம் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க.
வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படலாம். பொருள் சேர்க்கை உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கலாம். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரத்து ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்க பாருங்க. இருப்பினும் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் மெத்தனமாகத்தாங்க இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறது ஆறுதல் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது அவசியம். யாரை பற்றியாவது நீங்கள் புறம் பேசினால் அவர்கள் மூலமாகவும் அவமானத்தை சந்திக்கவும் நேரிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டியது அவசியம். யார்கிட்டையும் பேசும்போதும் சரி, மற்றவர்களிடத்துல மற்றவரை பற்றி புறம் பேசும்போதும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சில வந்து பொருட்கள் களவு போக வந்து வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் நஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் சில நேரங்களில் போகத்தான் செய்யும். அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாம ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்வுகள் நட நடைபெற வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்புக்கு பிறகுதான் முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். தொண்டர்களின் பாராட்டை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளால் நன்மை பெறுவீங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. அதே மாதிரி மனதில் அமைதியும் குறையலாம். எல்லா விதத்திலையுமே பரபரப்பு தொற்றிக்கொள்ளுங்க. பங்கு மார்க்கெட் நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால் உயர் பதவி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு அனுகூலமும் லாபமும் உண்டாகலாம். அனைத்து விதங்கள்லையும் நன்மையே பெரும் கிரக காலகட்டத்தில் நீங்கள் எப்போ இருந்தாலும் சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது சாதகமற்ற நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. இருப்பினும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாக கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் வளம் பெருக ஆரம்பிச்சிடும். குடும்ப பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ஓரளவுக்கு நன்மையை தருங்க.